Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மருதமலை முருகன் கோவிலில் நாளை காலை எட்டு முப்பது மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் வாகனம் நிறுத்துமிடம், கோவிலில் படிக்கட்டு பகுதி, மலையடிவாரம், கோவில் வளாகம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். இதனையொட்டி நான்கு நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் மாற்று வழியில் வாகனங்கள் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மேலும் பக்தர்கள் வரும் வழியில் நீர்மோர் பந்தல் மற்றும் தேங்காய் நார்களை பாதையில் அமைத்தும் தண்ணீர் ஸ்ப்ரே போன்றவற்றை கோவில் படிக்கட்டுகளில் ஏற்பாடு செய்து வெயிலின் தாக்கத்தை குறைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆங்காங்கே பக்தர்களை குழுவாக பிரித்து எல்இடி வாயிலாக கும்பாபிஷேகத்தை காணும் வகையில் பத்து எல்இடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். முக்கியமான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி கண்காணிப்பு செய்ய தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வாகனங்களை நிறுத்த தனியார் இடங்களும் தேர்வு செய்யப்பட்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். வனத்தையொட்டி அமைந்துள்ளதால் வனத்துறையின் சார்பில் வனவிலங்குகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த மூன்று வனக்கோட்டத்தை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட வனத்துறையினரும் இப்பணியில் ஈடுபடுகின்றனர் என்று தெரிவித்தார்.
மருதமலை கோயிலுக்கு உண்டான கும்பாபிஷேகம் வந்து நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வந்து சிறப்பாக நடக்கிறதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகள் வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் அதுக்குண்டான ஏற்பாடுகள் சம்மந்தமாக வந்து நம்ம போன வாரம் கூட வந்து ஒரு ஆய்வுக்கூட்டம் நடத்தி அதில் வந்து அனைத்து துறை அலுவலர்களுக்கு அவங்களுடைய பொருள், அவங்களுடைய முக்கியமான பொறுப்பு என்ன, என்னென்ன வசதிகள் வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும், மெயின்லி குடிநீர் வசதி, அதுக்கப்புறம் இது வெயில் காலம் இருக்கனால வந்து அந்தந்த பக்தர்கள் வர இடத்துல வந்து அதுக்குண்டான நிழல் கூடை வந்து கூட ஏற்பாடு பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஸ்டெப்ஸில் வந்து ஏறி ஏறி வர பக்தர்களுக்கு எல்லாமே வந்து அந்த ஒயிட் பெயிண்ட் மூலமாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வெயில் காலத்தில் வந்து அதோடைய தாக்கம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு. அதே மாதிரி காவல்துறை சார்பாக வந்து வர பக்தர்களுக்கு உண்டான பார்க்கிங் வசதி கூட வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வண்டிகள் வந்தாலும் கூட அதுக்கு உண்டான ஒரு பார்க்கிங் வசதி வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து நம்ம வர பக்தர்கள் வந்து எங்கெந்த இடத்துல வந்து நிக் நின்றுட்டு இந்த கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு உண்டான எல்இடி வசதிகள் கூட வந்து அந்தந்த இடத்துல வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் வந்து இந்த சம்மர் டைம் இருக்கனால வந்து நம்ம வர பக்தர்களுக்கு வந்து கீழேருந்தே வர பக்தர்களுக்கு எல்லாமே வந்து நீர்மோர் பந்தலுடைய உண்ட உண்டான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். கும்பாபிஷேகம் உண்டான அந்த சமயத்தில் வந்து ஸ்ப்ரிங்க்லர் வசதி மூலமாக வந்து அந்த ஏற்பாடு வந்து இந்த ப்ரிமாச்சஸில் வந்து தீர்த்தம் வந்து எல்லா பக்தர்களுக்கு வந்து கொண்டு சேர்றதுக்கு உண்டான ஒரு முயற்சி இந்த ப்ரிமாச்சஸில் பண்ணியிருக்கோம். கீழே இருக்கிற பக்தர்களுக்கு வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து அனைத்து துறை அதிகாரிகள் தொடர்ந்து வந்து ஒரு ஒன் வீக் மூலமாக வந்து இந்த ஏற்பாடுகள் எல்லாமே வந்து சமூகமாக வந்து பண்ணி இந்த நிகழ்ச்சி, இந்த கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி வந்து சிறப்பாக வர பக்தர்களுக்கு வந்து சமூகமாக கொண்டு போகணும்னா எல்லா ஏற்பாடுகளும் வந்து மாவட்ட நிர்வாகம் பண்ணியிருக்கோம்.
காவல்துறையினர் எவ்வளோ பாதுகாப்பு போட்டிருக்கோம் சார்?
சார் மொத்தம் எத்தனை பேருக்குங்க சார் நம்ம மொத்தம் எத்தனை பேருக்கு நம்ம அனுமதி கொடுக்குறோம் சார் மேலே கும்பாபிஷேகம்?
காவல்துறையினர் பாதுகாப்பு எவ்வளோ இருக்கும்?
அந்த ஒரு பிளான் வந்து ஹெச்ஆர்என்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான பாசஸ், அதுக்கு உண்டான டோட்டல் நம்பர்ஸ் எல்லாமே வந்து காவல்துறையிலேருந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கம்பார்ட்மெண்ட் வர அது வந்து மார்க் பண்ணி கலர் கோடிங் சிஸ்டமில் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான வர பாசஸ்க்கு உண்டான எல்லாமே வந்து காலையிலே ஒரு ஆறு மணி ஆறரைக்குள்ளவே வந்து அதுக்கு உண்டான எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கு முன் அதுக்கு மேலே இருக்கிற வசதிகள் எல்லாமே வந்து நம்ம இது பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவோம்.
இல்லை, மொத்தமாக காலையில் எவ்வளோ பேருக்கு அனுமதி?
காலையில் வந்து நீங்கள் சொல்கிறது கீழே இருக்கிற எல்லா பக்தர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் பக்தர்கள் வந்து அந்த இடத்துலேயே நின்றுட்டு பார்க்க மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வர பக்தர்கள் கூட இங்கேயே கூட வந்து ஒரு கிட்டத்தட்ட தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து ஆயிரம் பேர் வந்து இங்கே கூட வந்து நின்றுட்டு நீங்களே பார்த்துருப்பீங்களா, பேரிகேட் சிஸ்டம்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது கூட வந்து நம்ம கூடுதலாக வந்து ஏற்பாடு பண்ணி கீழே இருக்கிற பக்தர்களும் மேலே இருக்கிற பக்தர்களும் ஏற்பாடு பண்ணி
எவ்வளோ மானிட்டர்ஸ் பக்தர்கள்
எவ்வளோ
பத்து மணி
பார்க்குறது மானிட்டர்?
பத்து எல்இடி டிஸ்பிளே வந்து நம்ம தொடர்ந்து கீழே இருக்கிறவங்களுக்கும் இந்த பெரிய ஒரு எல்இடி கூட வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பத்து எல்இடி மூலமாக வந்து வர பக்தர்களை வந்து இந்த கும்பாபிஷேகம் உண்டான நிகழ்ச்சி வந்து நேரடியாக வந்து பார்க்கலாம்.
பாதுகாப்புக்கு எவ்வளோ போலீஸார்?
இப்போ போலீஸ் சைட்லேருந்து அவங்க டிப்ளாய் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணி பிளான் போட்டிருக்காங்க. மெயின்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு பேர் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கூடுதலாக ஒரு தௌசண்ட் கூட அவங்க டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கிற பார்க்கிங்கை தனியாக ஒரு டீம் வந்து டிராஃபிக் சைட்லேருந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பகுதியிலும் கூட வந்து வர பக்தர்களுக்கு வந்து சமூகமாக கொண்டு போகுது ஒரு பேரிகேட் சிஸ்டம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடி பண்ணி அங்கேயே வந்து தேவையான அளவுக்கு வந்து காவலர்கள் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க.
இந்த திருட்டு அந்த மாதிரி சம்பவங்கள் தடுக்கிறதுக்கு ஏதாவது சிசிடிவி ஏதாவது ஏற்பாடு பண்ணி
சிசிடிவி வந்து எல்லா கேர காரிடார் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சிசிடிவி போட்டிருக்காங்க. அதுக்கு உண்டான கண்ட்ரோல் ரூம் கூட வந்து ஹெச்ஆர்என்சியோடைய அந்த ஜாயிண்ட் கமிஷனுடைய அலுவலகத்தில் அதோடைய கண்ட்ரோல் ரூம் இருக்குது.
சார். அது இல்லாத ப்ரைவேட்டாக ஃபிஃப்டி பண்ணியிருக்கோம்
தொடர்ந்து அந்த அலுவலகத்தில் இருக்கிற கண்ட்ரோல் ரூம் வந்து காவல்துறையை வந்து கண்காணிச்சுட்டு அது இல்லாமல் கூடுதல் இடத்துல வந்து தேவைப்பட்டால் அது கூட வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க.
சார். பண்ணியாச்சு சார், ஃபிஃப்டி பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்.
தார் சாலையில் பக்தர்கள் வந்து தார் சாலையில் நடந்து போகிறாங்க சார். இந்த வெயில் வந்து தாக்கம் இருக்கிறது வந்து.
ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நீங்கள் கீழே கூட வந்து நம்ம ஆய்வு செய்யும் போது பார்த்துருப்பீங்க, அந்த வர பகுதி ஃபுல்லாமே வந்து இப்போ வெயில் காலம் இருக்கனால வந்து நம்ம வாட்டர் டேங்கர் மூலமாக அந்த வர பக்தர்களுக்கு வந்து வெயில் காலத்தில் வந்து அந்த தாக்கம் கம்மி பண்ணுறதுக்கு உண்டான இடத்துல வந்து தொடர்ந்து வந்து ஒரு டூ ஹவர்ஸ் இன்டர்வலில் வந்து தண்ணி வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால் அந்த தாக்கம் வந்து இது பண்ணுறதுக்கு அதே மாதிரி தேங்காய் நார் கூட நம்ம அந்த இடத்துல வந்து இது போட்டி வந்து அதோடைய தாக்கம் கம்மி பண்ணுறதுக்குண்டான ஏற்பாடு வந்து இந்த சமயம் வந்து சிறப்பாக வந்து பண்ணியிருக்கோம்.
தேங்காய் நார், தேங்காய் நார், தேங்காய் நார்.
எவ்வளோ சிசிடிவிஸ் பண்ணியிருக்கோம் சார்?
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது
ஆக்சுவலாக வந்து சார் கோயில் சார்பாக வந்து அறுபத்தஞ்சு பர்மனெண்ட் இருக்குது சார். அது இல்லாத வந்து ஐம்பது நம்ம ரெடி பண்ணுறோம்.
அதில் வந்து ரெண்டு விதமாக நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து காரிடர் ஃபுல்லாமே வந்து தொடர்ந்து கோயில் நிர்வாக சார்பாக வந்து ஒரு அறுபது வந்து பர்மனெண்ட் கேமராஸே இருக்குது. அது வந்து எப்போவுமே வந்து இருக்கிறது. கூடுதலாக இப்போ கீழே பகுதியில் வந்து எங்கெங்கே அந்த பஸ் ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து வர பாயிண்ட்லேருந்து நம்ம வந்து டெம்பரரியாக இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு ஐம்பது பாயிண்ட்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அங்கேயே வந்து நம்ம சிசிடிவி போட்டிருக்கோம். எல்லாமே வந்து காவல்துறையோடைய கண்காணிப்பில் கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பார்க்கிங் எவ்வளோ?